Teachers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டிஆர்பி போர்டில் இருந்து டெட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு குட் நியூஸ், இன்னும் ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா TN டெட்டுக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அது கூடவே ஒரு அடிஷ்னலாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, மார்க் வந்து ரெடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா கரண்ட்டாக இருக்கிற நம்ம நோட்டிஃபிகேஷன் படி 82 மார்க் எடுத்தால் தான் டெட் எக்ஸாமில் குவாலிஃபைடு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மார்க்கு ஆந்திரா ஸ்டேட்டு, அதே மாதிரி தெலுங்கானா, ஒடிசா, ஸோ இது மாதிரியான ஸ்டேட்லலாம் வந்து 75 மார்க் எடுத்தாலே டெட் எக்ஸாம் பாஸ். ஸோ அதே விஷயத்த நம்ம என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ இதை அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறதால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ டெட் எக்ஸாமில் நீங்கள் 75 மார்க் எடுத்தாலே பாஸ் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கான அஃபீஷியல் ஜிஓ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் நம்ம கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து டெட் எக்ஸாமில் நீங்கள் 75 மார்க் எடுத்தாலே பாஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜிஓ வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக பப்ளிஷ் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஜிஓ சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ வந்த பிறகு தான் டெட் எக்ஸாமான அஃபிஷியல் ரிசல்ட் நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அப்போது 75 மார்க் எடுத்தவங்களும் இதுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா பாஸ் அப்படின்ற மாதிரி கொடுக்க போகிறாங்க. இது எப்பத்துலேருந்து அப்ளிகபிள் அப்படின்னா, இப்போ 2025 நவம்பர் மாதம் இந்த எக்ஸாம் எழுதுனீங்க இல்லையா, ஸோ அந்த எக்ஸாம்ல இருந்தே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இதை வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வரப்போகிற எக்ஸாம் இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி எழுதின எக்ஸாம் 2025 நவம்பர் மாதம் எழுதிருப்பீங்களா, ஸோ அந்த எக்ஸாம்ல இருந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த 75 மார்க் பர்சன்டேஜ் ஸோ இந்த வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் 82, இப்போ 75 மார்க் எடுத்தாலே பாஸ் அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, ஒரு ஜிஓ மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ரிசல்ட் மார்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான நியூஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய அரசாணை விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, இது வரைக்கும் டெட் எக்ஸாம் நான் பாஸே பண்ணலை, ஆனால் வந்து எனக்கு வந்து கிட்ட கிட்ட தான் வந்து போயிட்டுருக்கு, 80 மார்க் வருது, 81 மார்க் வருது. ஸோ எனக்கு 75 மார்க் தான் வந்து எக்ஸாக்டாக 75 வருது, இல்லை 78 வருது. ஸோ இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகிடும் அப்படின்னா, அப்போ இந்த மாதிரி வந்து மார்க் குறைச்சாங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பெனிஃபிட் நம்ம வந்து குவாலிஃபைடு அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கும்.
இதில் இன்னொரு இருக்கிற இன்னொரு டிராபேக் என்ன அப்படின்னா, அடுத்த லெவல் எக்ஸாம். ஸோ டெட் எக்ஸாமுக்கு எழுதி முடித்த பிறகு எழுத போகிற அடுத்த லெவல் எக்ஸாமில் நிறைய காம்படிஷன் அதிகமாகும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு, அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஸோ இந்த SGT and UGTRB exam. So இந்த ரெண்டு எக்ஸாமில் காம்படிஷன் என்ன ஆகும் அப்படின்னா ஹெவியாகும். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கை ரெடியூஸ் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் 82லேருந்து ஜஸ்ட் 81 மார்க்கு குறைச்சாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் 3000 பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 82லேருந்து 75 மார்க் ஆக்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் இல்லை ஒரு 10,000 பேர் என்ன ஆகுவாங்க அப்படின்னா உடனே வந்து அதிகமாகுவாங்க. ஸோ இந்த வாட்டி டெட் எக்ஸாமுடைய ரிசல்ட்டுமே வந்து அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைட் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது இந்த 75 மார்க் ஆகுனாக்கா. அடுத்தது உங்களுடைய நியமன தேர்வில் காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ ஸ்டார்ட் ப்ரிப்பரேஷன் அப்படின்றது பிஃபோராக இருக்கணும் உங்ககிட்ட வந்து. நீங்கள் எஸ்ஜிடி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறீங்களா? ஸோ இப்போவே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க ப்ரிப்பரேஷனை. இல்லை நான் யூஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா காம்படிஷன் இதுக்கு மேலே வந்து ஹெவியாக போகுது அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் உட்காந்துட்டு நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். சூப்பராக யூஜிடிஆர்பியோட ரிசல்ட்டு வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா 100 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களுக்கு தான் வேலையே கிடச்சிருக்கு. ஸோ இந்த லெவலில் இருக்குது அப்படின்னும் போது இந்த வாட்டியும் அதே மாதிரியான லெவலில் தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு எக்ஸாக்டாக யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாமுடைய வேக்கன்சி லிஸ்ட் நம்ம டிஆர்பி போர்டில் இன்னும் கொடுக்கல. ஸோ அதுக்காக வந்து எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு தெரியாமலே நாங்கள் எப்படி படிக்கிறது, இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு வேண்டாம். ஸோ இந்த எக்ஸாம் வரப்போகுது, நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இதுதான் பெஸ்ட் வே. இந்த 75 மார்க்கோடைய அஃபிஷியல் ஜிஓ பப்ளிஷ் பண்ண உடனே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். ப்ளஸ் நீங்கள் யாருன்னா எலிஜிபிலிட்டியில் வரப்போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க படிக்கிறதுக்கு. அதே மாதிரி இதில் வந்து டெட் பேப்பர் 2ல் நான் குவாலிஃபைட் ஆகிடுவேன், நான் யூஜிடிஆர்பி எக்ஸாமில் இங்கிலீஷ் எக்ஸாம் நான் வந்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டு நான் இதுக்கு வந்து நான் ப்ரிப்பரேஷனை போட போகிறேன் அப்படின்னா ஸோ மெஸ்மரைஸ் அகாடமியில் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது, வேணுன்றவங்க பை பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ வேறு எதுனா தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ கமெண்ட்டில் போடுங்க, நான் அதுக்கான டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you.